வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கற்றீண்டு அப்படின்னா என்னென்னா, மெய்ப்பொருளை கற்று, அதாவது தனது அனுபவம் மூலமாக இந்த உலகத்தினது மெய்ப்பொருள் எது, உண்மையான பொருள் எது என்று கற்று அறிந்தவர்களிடம் கற்று கற்று ஈண்டு மெய்ப்பொருள், அந்த உண்மையான பொருள் பொருளை கண்டார், அறிந்து கொண்டவர். அதாவது அனுபவம் மூலமாக மெய்ப்பொருள் எது என்று தெரிந்தவரிடம் மெய்ப்பொருள் எது என்று கற்றுக்கொண்டவர் தலைபடுவர். அவர் வந்து செல்லக்கூடிய வழியானது எப்படி இருக்குமாயின் மற்றீண்டு வாரா நெறி. மீண்டும் மற்ற ஈண்டு அப்படின்னா பிறப்பு, மீண்டு மீண்டும் இந்த உலகில் வாழ பிறக்கா, அதாவது மீண்டும் இந்த உலகில் பிறக்காதவாறு ஒரு வழியில் வந்து அவர்கள் வந்து செய்வர், அதாவது அவர்கள் வந்து செல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பிறக்காதவாறு அப்படின்னா, அதுதான் வந்து என்னென்னா, இப்போது நம்ம வந்து பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில் வந்து நம்ம வந்து அடைபட்டுட்ருக்கோம். நம்ம அந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில் விடுபட்டுட்டு நம்ம மேலே போகும் பொழுது தான் வந்து நம்ம வந்து சொர்க்கத்தை அடைவோம் அப்படின்ற மாதிரியான நம்ம வந்து நிறைய குறள்களில் நம்ம வந்து பார்த்தோம் முன்னாடியேவும். ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்ல வர்றாங்க. அப்போது மீண்டும் இந்த உலகில் பிறக்க முடியாத உல ஒரு வழியில் வந்து வந்து அவங்க வந்து செல்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து கற்றவர்களிடமிருந்து மெய்ப்பொருள் என்ன என்று, அதாவது அனுபவம் மிக்கவர்களிடமிருந்து மெய்ப்பொருள் என்ன என்று அதனை கற்று தெரிந்து கொண்டவர்கள் மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்காதவாறு ஒரு வழி எடுத்து அந்த வழி நடந்து தனது வாழ்க்கையை மேற்கொள்வர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு மெய்ப்பொருளை நாம் அறிந்து கொண்டால் நாம் வாழ்க்கையை வந்து எப்படி நாம் மாற்றிக்கொள்வோம் அப்படின்னு இந்த குறள் மூலமாக உணர்த்திருக்காங்க பாருங்கள். குறள் விளக்கம்: மெய்ப்பொருளை அனுபவம் மூலம் அறிந்தவர்களிடம் கற்று உணர்ந்தவர்கள் செல்லும் வாழ்வின் பாதை திரும்பவும் இந்த உலகில் வந்து வாழ பிறக்காமல் இருக்கும் வழியாகவே இருக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.